தமிழகத்திற்கு புதிய மாற்றத்தை கொண்டு வரப்போகும் கள வீரர்களாக நீங்கள் வெளியே செல்கிறீர்கள். அங்கே கொண்டு முதலமைச்சராக அமர்த்துவோம் என்பது ஒரு மனிதனை அல்ல, ஒரு மாற்றத்தை, அதன் கருவிதான். தொடர்ந்து ஊழல் செய்துகிட்டே இருக்காங்க. ஒரு பயமும் இல்லை. இருக்கிற நாள் வரலும் சுருட்டலான்றது சுருட்டுறாங்க. ராகத்துல எந்த ராகம் பிடிக்கும்னு கேட்டா சுருட்டிங்கிறாங்க.
இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
நம்ம செய்கிற வேலையை வந்து நிச்சயமாக தலைவர் அவர்களுக்கு அவங்க காதுக்கும் கண்ணுக்கும் போகுங்கிற நம்பிக்கை உங்கள் அனைவருக்குமே இருக்க வேண்டியது தான். ஒவ்வொரு கதவுக்கும் போய் தட்டி makkal needhi maiam இந்த ஊரில் இருக்கின்றது அப்படிங்கிற அடையாளத்தை நீங்கள் அங்கே காமிக்காவிட்டால் அனைத்து முயற்சியுமே வீணாக சென்றுவிடும். அதனால் அந்த டோர் டு டோர் போய் நம்ம மீட் பண்ண வேண்டியது மிக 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 அவசியம்.
தமிழகத்துக்கு கிடைத்த கடைசி சந்தர்ப்பம் அவர். Don't miss, தயவு செய்து தவற விட்டு விடாதீர்கள். இப்போது இருக்கின்ற கேள்வி என்ன தமிழகத்தை நோக்கி என்றால், எடப்பாடி முதலமைச்சரா, ஸ்டாலின் முதலமைச்சரா, நம்மவர் முதலமைச்சரா என்பது அல்ல. நம்மவர் வேணுமா வேண்டாமா? தமிழக மக்களே, உங்களுக்கு நம்மவர் வேணுமா வேண்டாமா? ஒரு நல்ல மனிதன் வேண்டுமா வேண்டாமா? ஒரு திறமைசாலி வேணுமா வேண்டாமா என்ற கேள்வியை தான் முன்வைக்க வேண்டும் நாம்.
தமிழகத்திற்கு புதிய மாற்றத்தை கொண்டு வரப்போகும் கள வீரர்களாக நீங்கள் வெளியே செல்கிறீர்கள். அங்கே கொண்டு முதலமைச்சராக அமர்த்துவோம் என்பது ஒரு மனிதனை அல்ல, ஒரு மாற்றத்தை, அதன் கருவிதான். தொடர்ந்து ஊழல் செய்துகிட்டே இருக்காங்க. ஒரு பயமும் இல்லை. இருக்கிற நாள் வரலும் சுருட்டலான்றது சுருட்டுறாங்க. ராகத்துல எந்த ராகம் பிடிக்கும்னு கேட்டா சுருட்டிங்கிறாங்க. உங்க குரல் சட்டசபையில் கேட்க போகிறது. அதற்கான குணாதிசயங்கள் இன்றே வந்தாக வேண்டும்.